சூப்பராக மணக்க மணக்க நம்ம மருந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மருந்து குழம்புனா கொஞ்சம் நம்ம அதுவும் இதுவும் போடும்போது சின்ன பசங்களாம் சாப்பிட மாட்டாங்க. பட் இப்போ நான் செய்கிற மாதிரி இதே ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், சின்ன பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. சளி பிடிச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடணும். உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமும் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும். இங்கே வந்து இப்போ மழையாக இருக்குது. இந்த மழைக்கு சூடான சாதத்தில் அப்படியே இதை தகதகன்னு இருக்கிற இந்த மருந்து குழம்பு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும், தொண்டைக்கு இதமாக. சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட இப்போ 18 வகையான பொடிகள் இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் இப்போ தொடங்கி ஒரு 10-15 நாளுக்குள்ளே தான் ஆகுது. நிறைய பேர் வாங்குறீங்க. என்னால் உங்கள் கமெண்ட்டுக்கு ரிப்ளைவே பண்ண முடியல. ஸ்டாக்கும் தீந்து தீந்து போகுது. இனிமேல் ஆர்டர் பண்ண போகிறவங்களுக்கு கொடுக்க முடியுமாங்கிற அளவுக்கு சேல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாத்துக்குமே நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தான் நன்றி சொல்லி ஆகணும். நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனால் நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மருந்து குழம்பு. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு சில ஊரில் இப்போ மழை சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி மருந்து குழம்பு தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ அதுக்கு தேவையான பொருட்களும் பார்த்தரலாம். இன்னைக்கு நான் செய்ய போகிற ஸ்டைல் பார்த்தீங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட மாதிரி தான் செய்ய போகிறேன். ஏன்னா இதில் நான் சேர்க்குற பொருட்கள் அந்த மாதிரி. இப்போ இதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, மிளகு 2 டீஸ்பூனு, சீரகம் 1 டீஸ்பூனு, சுக்கு சின்னதாக ஒரு துண்டு. சுக்கு அதிகமாக போட்டிங்கன்னா ஒரு மாதிரி கசப்பாக இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப சின்னதாக ஒரு துண்டு போடணும். இப்போ நான் வைக்கிற அளவு பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக வைக்க போகிறேன். ஸோ ஒரு குறைஞ்சது 5 பேர் சாப்பிட்லாங்க. அடுத்தது சின்னதாக 2 கட்டி பெருங்காயம். ஸோ கட்டி பெருங்காயம் போடும்போது தான் ரொம்ப ருசி நல்லா இருக்கும். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து டெலிவரி ஆனவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கும் போது குழந்தைக்கும் நல்லது, தாய்க்கும் நல்லது. அடுத்தது கடுகும் 1/2 டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். கடுகும் அதிகமாக போடக்கூடாது, ஒரு மாதிரி கசப்பு தன்மை வருங்க. அடுத்தது கொத்தமல்லி விதை 2 டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து நாட்டு கொத்தமல்லி, இதுதாங்க ருசி நல்லா இருக்கும். நாட்டு கொத்தமல்லினா கலர் கொஞ்சம் கப்பாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி செய்வாங்க. இன்னைக்கு நான் வந்து வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ இதெல்லாம் வறுத்து அரைக்கணும். வாங்க அதுவும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ எல்லாம் வறுக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டேங்க. எடுத்து வச்ச எல்லா பொருளும் இதிலே போட்டுடலாம். அடுப்பணல் கம்மியாக வச்சு இதெல்லாம் செவக்கிற மாதிரி வறுத்துக்கலாங்க. மருந்து குழம்பு ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி வைப்பாங்க. நான் இந்த பொருள் மட்டும் போட்டு வைக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சாப்பிட்ணும், ஆனால் அதில் மருத்துவ குணமும் இருக்கணும். இப்போ இதிலே நீங்கள் ஓமம் சேர்க்கலாம், திப்பிலி சேர்க்கலாம், இது மாதிரி நிறைய சேர்க்கலாம். பட் வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருட்களை வச்சு நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்கிறேங்க. எல்லாம் லேசாக சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ இதுவும் சேர்த்து கிளறி கொடுத்துடலாங்க. கருவேப்பிலையிலையும் நிறைய சத்து இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. சப்போஸ் கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் குழம்பு தாளிக்கும் போது அதில் 1 டீஸ்பூன் தூள் பெருங்காயம் போட்டுக்கோங்க. பட் கட்டி பெருங்காயம் போடும்போது தான் உங்களுக்கு ருசி நல்லாயிருக்கும். கட்டி பெருங்காயம் நம்மக்கிட்டே இருக்குங்க. வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாமே செவந்துடுச்சுங்க. இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். இதுக்கு மேலே ரொம்பவும் வருத்தமாக கசப்புத்தன்மை வந்துடும். இது உடனே ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். இது நல்லா ஆறட்டுங்க. வறுத்ததெல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் கொர கொரன்னு பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணுங்க. இந்த பொடி எல்லாமே யூஸ் பண்ணுமா அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். உங்கள் மிளகு சீரகம் இதோடைய காரத்தன்மை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போடணுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் யூஸ் பண்ணலாம். வெளியிலே 2 to 3 மாதம் வரையிலும் கூட இதை வச்சுக்கலாங்க. இது நான் சமைக்கும் போது எவ்வளோ போடணுங்கிறத சொல்கிறேன். இது அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்தது தக்காளி அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். மீடியம் சைஸ் பழமாக 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதிலே கொட்டிடலாம். இப்போ இது கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. கொர கொரன்னு தக்காளி அரைச்சாச்சுங்க. இப்போ இது ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது marunthu Kulambu. ஸோ கண்டிப்பாக நல்ல எண்ணெயில் தாங்க செய்யணும். அப்படி இல்லைன்னா கடலை எண்ணெயிலையும் செய்யலாம். அதே மாதிரி எண்ணெய் கொஞ்சம் தூக்கலாக தான் ஊற்றணும். ஸோ உங்கள் விருப்பப்படி கூடி குறைச்சும் ஊற்றிக்கலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சுட்டு இதிலே 1 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரியுதுங்க. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக குறைச்சிடணும். அடுத்தது 1/4 டீஸ்பூன் வெந்தயமும் 1/4 டீஸ்பூன் முழு மிளகும் எடுத்து வச்சுருக்கேன். இதிலே போட்டுடலாம். இதோடய ஒரு கட்டி பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். 4 மிளகா வத்தலும் போட்டுடலாம். அடுத்தது 2 கைப்பிடி சின்ன வெங்காயமும் போட்டுடலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சு இது எல்லாத்தையும் நல்லா செவக்க வதக்கலாங்க. மருந்து குழம்புனாலே கண்டிப்பாக அதில் மிளகு பூண்டு சின்ன வெங்காயம்லாம் இருந்தால் தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதோடைய மருத்துவ குணமும் நமக்கு கிடைக்கும். எப்பயுமே வீட்டில் பெரியவங்க தான் இந்த குழம்பு பண்ணுவாங்க. பட் ரொம்ப சிம்பிளுங்க இது செய்யறது. மருந்து குழம்புனா கொஞ்சம் நம்ம அதுவும் இதுவும் போடும்போது சின்ன பசங்களாம் சாப்பிட மாட்டாங்க. பட் இப்போ நான் செய்கிற மாதிரி இதே ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், சின்ன பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாமே செவக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு செவந்தா போதும். இதிலே கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். ஒரே ஒரு கலர் கிளறிக்கலாம் போதுங்க. இப்போ காரப்பொடி போட்டுக்கலாம். நான் 1 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகா பொடி போடுறேங்க. நம்மக்கிட்டே இது இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். காஷ்மீர் மிளகா பொடி இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. ஜஸ்ட் ஒரு கலருக்காக தான் இது போடுறோம். இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக தான் இருக்கணும். அடுத்து குழம்பு மிளகா பொடி 3 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. குழம்பு மிளகா பொடி, அப்படி இல்லைன்னா மீன் குழம்பு பொடி. குழம்பு மிளகா பொடி, மீன் குழம்பு பொடி அதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இதை அப்படியே ஒரே ஒரு கலர் கிளறிக்கலாம். இதுக்கு குழம்பு மிளகா பொடி போட்டு வைக்கும் போதும் சும்மா அப்படி இருக்குங்க டேஸ்ட். இந்த அளவு கிளறி கொடுத்தா போதும். ஜஸ்ட் ஒரு ரெண்டே ரெண்டு கலர். இப்போ அரைச்சி வச்ச தக்காளி விழுது இதிலே ஊற்றிக்கலாங்க. இப்போ நல்லா கிளறி கொடுத்துடலாம். குழம்பு மிளகா பொடியிலே எல்லாம் கலந்துருக்கு. அதாவது மஞ்சள், கொத்தமல்லி, மிளகு, சீரகம். ஸோ அதனால நான் தனியாக மஞ்சள்லாம் போடல. உங்ககிட்ட குழம்பு மிளகா பொடி இல்லைன்னா நீங்கள் வெறும் மிளகா பொடி 1 டீஸ்பூனும் மல்லிப்பொடி 2 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாங்க. அடுப்பணல் மீடியமாக வச்சு இதை நல்லா வதக்கலாங்க.
இந்த குழம்புக்கு பொறுத்த வரையிலும் தக்காளி அதிகமாகவும் புளி கம்மியாகவும் ஊற்றணுங்க. ஸோ எப்பயுமே இதை நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் புளி ரொம்ப அதிகமாக ஊற்றுனீங்கன்னா சின்ன பசங்க சாப்பிட மாட்டாங்க. எண்ணெய் கசிய ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதக்குனா போதுங்க. இனிமேல் நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நான் பெருசாக ஒரு எலுமிச்சை சைஸு புளி எடுத்து சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேங்க. இது நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ இது வடிகட்டி ஊற்றிடலாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் 1.5 டீஸ்பூன் கல் உப்பு போடுறேங்க. நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துடலாங்க. குழம்பு ரொம்ப தண்ணியாட்டம் வைக்க வேண்டாம். இது நல்லா திக்காக தேனாட்டம் தான் வைக்க போகிறோம். ஸோ மீடியமான திக்னஸோடு கூட்டி வச்சா போதும். இப்படி கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் புளி பாருங்கள், உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஒரு கொதி கொதிச்சு வரட்டுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. இப்போ ஒரு வாட்டி கிளறி கொடுத்துடலாம். அடுப்பணல் கம்மியாக வச்சு இதை 2 நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். பச்சை மணம் போகட்டுங்க. குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. பச்சை மணமும் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, இந்த பொடியை போட்டுக்கலாம். நான் எல்லாமே போடுறேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்து போடுங்க. சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடுக்குறதா இருந்தால் இதில் பாதி போட்டிங்கன்னா போதும். கொஞ்சம் பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் எல்லாமே போடலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் காரம். இப்போ நல்லா கிளறி கொடுத்துடலாம். இந்த குழம்பை நீங்கள் ஒரு வாரம் வச்சு கூட சாப்பிட்லாங்க, கெட்டே போகாது. ஆனால் எண்ணெய் கொஞ்சம் தலைய தலைய இருக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். உங்கள் பசங்க வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களா இருந்தால் இந்த குழம்பு நல்லா திக்காக செஞ்சுட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையா தலைய தலையை ஊற்றி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கெட்டு போகாது. ஸோ அவங்க சூடான சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். கட்டி இல்லாமல் நல்லா இப்படி கரைச்சி கொடுத்துடணும். இந்த பொடி போட்ட உடனே குழம்பு திக்காக ஆரம்பிச்சிடும். அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக வச்சுட்டு இது ஒரு 2 to 3 நிமிஷம் நல்லா திக்காக கொதிக்க விடணுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் சின்னதாக ஒரே ஒரு துண்டு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் நல்லா காரம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் இனிப்பு சேர்க்கணும். அதாவது இதில் காரம் புளிப்பு எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த இனிப்பும் போட்டோமா இதை பேலன்ஸ் பண்ணி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கிளறி கொடுத்துடலாங்க. ஸோ 2 to 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஆஹா, வீடே கமகமன்னு இருக்குங்க. இங்கே வந்து இப்போ மழையாக இருக்குது. இந்த மழைக்கு சூடான சாதத்தில் அப்படியே இதை தகதகன்னு இருக்கிற இந்த மருந்து குழம்பு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். தொண்டைக்கு இதமாக. சளி பிடிச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடணும். உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமும் எதிர்ப்பு சக்தும் கொடுக்கும். பாருங்கள், குழம்பு நல்லா திக்காக தேன் மாதிரி அப்படியே எண்ணெய் புரண்டு தனியாக வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இது கொஞ்சம் சுருன்னு காரம் சாரமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் உங்களுக்கு காரம் கம்மியாக இருக்கணும்னா கொஞ்சம் வெல்லத்தை தூக்கலாக போட்டுக்கோங்க. வெல்லம் இது வரைக்கும் போடாதவங்க கொஞ்சமாக போடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு மேலே அப்படியே தூவி விட்டு லைட்டாக உள்ளே தள்ளிடலாம். ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம மருந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. இந்த குழம்பை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ருசியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து மருந்து குழம்பு, அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது இதில். ஸோ இதுக்கு மெயினாக டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போடுற பொருட்களும் அளவுகளும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வந்து நம்ம வறுத்து போடுற பொருட்கள் அதிகமாச்சுன்னா கண்டிப்பாக கசப்பு காரம் அதிகமாக இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி மீடியம் காரமாக இருந்தால் நம்ம வறுத்து அரைச்ச பொடியில் பாதி போட்டிங்கன்னா போதுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா புளி ரொம்பவும் அதிகமாக ஊற்றக்கூடாது. பூண்டு நல்லா நிறைய போடலாம், அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ வீடியோவில் நான் சொன்ன அளவு குறிப்பு மட்டும் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கு குழம்பு மிளகா பொடி போடும்போதும் நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த அளவு தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் கண்டிப்பாக இந்த குழம்பு சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாங்க. கடாயில் இருந்த குழம்புலாம் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேங்க. இப்போ இந்த கடாயிலே தாங்க சாதம் போட்டு சாப்பிட போகிறேன். நல்லா பிசைஞ்சு கொடுத்துடலாம். இந்த கடாய் சாதம் தான் அவ்வளோ ருசின்னு சொல்லுவேன். கொஞ்சம் காரமாக இருந்தால் இதிலே கொஞ்சம் நல்லெண்ணெய் லாஸ்ட்டாக ஊற்றிக்கணும், அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் கடாய் சாதம் பிடிக்கும்னு சொல்லிட்டு ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ டேஸ்ட் பார்த்தெல்லாம். வாவ், சூப்பராக இருக்குது. தொண்டைக்கு இதமாக இந்த மருந்து குழம்பை யாருமே சாப்பிட்லன்னு சொல்ல மாட்டாங்க. நல்லா தொண்டைக்கு இதமாக அப்படியே காரம் சாரமாக இருக்குது. அந்த மிளகாவோட காரம் நல்லாவே தெரியுது. ஸோ கோல்டு பிடிச்சிருக்கிறப்ப கண்டிப்பாக மறக்காமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. தொண்டைக்கு இதமாக நல்லாயிருக்கும். மற்றபடி நான் வீடியோவில் சொன்ன அளவு குறிப்பாக அப்படியே ஃபாலோ பண்ணி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபஸ்ட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கு ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் இன்னும் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறீங்களா? ப்ளீஸ் உடனே போய் ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye, love you all.